வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சவால்கள் தடைகள் போல தோன்றலாம். ஆனால் அவை நம்மை ஒரு நிலையை கடந்து செல்ல வைக்கும் ஒரு வாய்ப்பாகவும் இருக்கலாம். இன்று நாம் பார்க்க போகின்ற கதை அந்த உண்மையை எடுத்து காட்டுகிறது. ஒரு காலத்துல ஒரு ராஜா தன்னுடைய நாட்டில் உள்ள மக்களை சோதிக்க ஒரு வழி தேடினார். அவர் ஒரு பெரிய கருங்கல்லை முக்கியமான சாலையின் நடுவில் வைக்கச் சொன்னார். அந்த சாலையை தினமும் பலர் பயன்படுத்துவார்கள். ஆனால் அந்த கல்லை எடுத்தெறிவார்களா என்பதை பார்க்கத்தான் இந்த சோதனை. முதலில் அங்கு வந்த வியாபாரி அது அரசருடைய பொறுப்பு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அடுத்து வந்த கல்வியாளர் நம்மால் இதையெல்லாம் முடியாது என்று சொல்லிவிட்டு ஒதுங்கினார். பலரும் பார்த்தார்கள், பேசினார்கள், ஆனால் யாரும் முயற்சி செய்யவில்லை. அந்த நேரத்தில் அங்கு வந்த ஒரு விவசாயி அவரது முதுகில் பாரம் இருந்தாலும் மனதில் சலிப்பு இல்லாமல் இந்த தடையை நான் தவிர்க்க கூடாதா என்று நினைத்தார். அந்த கல்லை தள்ள ஆரம்பித்தார். அது மிகவும் கடினமாக இருந்தாலும் கைவிட்டு போகவில்லை. அவர் அந்த கல்லை தள்ள ஆரம்பித்தார். மிகவும் கடினமாக இருந்தாலும் சோர்ந்து போகாமல் தள்ளிக்கொண்டே இருந்தார். வியர்வை சிந்த, மூச்சு இழுக்க, முடிவில் கல் நகர்ந்தது. அந்த இடத்தில் கல்லின் கீழ் ஒரு பையை அவர் பார்த்தார். அதில் பொற்காசுகள் மற்றும் ஒரு கடிதம். அந்த கடிதத்தில், இந்த கல்லை நீக்கியவருக்கே இந்த பரிசு. சோதனை வைத்தது நான் தான், உங்கள் ராஜா. செயலில் இறங்குபவரே தலைவன். இந்த கதையின் மூலமாக சொல்ல விரும்புவது, தடை என்னும் கல்லை நகர்த்தும் மனநிலை இருந்தால்தான் வாழ்க்கை மாற்றமடையும். அதிகாரம் இல்லாமலே முயற்சி செய்யும் மனதுதான் மாபெரும் வெற்றியை கொண்டு வரும். நீங்களும் அந்த விவசாயி போல யோசிக்க தொடங்குங்கள். தடைகளை கடக்க உங்களை நம்புங்கள். தடை அதை உடை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்களோட கருத்துக்களை எழுதுங்க. மற்றும் இது போன்ற ஊக்கமளிக்கும் கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.